புலிக்கால் முனிவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சிவபெருமானின் திருநடனத்தை நேரில் கண்டுகளித்த இரண்டு முனிவர்களில் புலிக்கால் முனிவர் என்றழைக்கப்படும் Viyakrapadar முனிவரும் ஒருவராவார். உடனே மற்றொரு முனிவர் யார் என்ற கேள்வி நம்முள் எழும். அவர் வேறு யாரும் அல்ல, நாம் அனைவரும் அறிந்த பதஞ்சலி முனிவர்தான் அவர். பதஞ்சலி முனிவருக்காகவும் Viyakrapadar என்கிற புலிக்கால் முனிவருக்காகவும் முதன் முதலில் ஈசன் தில்லையில்தான் திருநடனமாடி அருளினார். உலக உயிர்கள் அனைத்தும் நலம் பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆருத்ரா தரிசனம் கொடுத்து அழகிய திருநடனக் காட்சியை உலக மக்கள் அனைவருக்கும் இறைவன் அருளி வருகிறார். அத்தகைய அழகிய திருநடனத்தை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுகளித்த புலிக்கால் முனிவர் எதற்காக அவ்வாறு அழைக்கப்படுகிறார்? அவரது வரலாறு மற்றும் அவர் தரிசனம் செய்த சிவஸ்தலங்கள் குறித்து பார்க்கலாம். வியாக்கிரபாதரின் திருச்சமாதி எங்குள்ளது என்றும் பார்க்கலாம். Viyakrapadar மத்யந்தனர் என்பவரின் மகனாவார். இவருடைய இயற்பெயர் மழன் என்பதாகும். மழன் தனது தந்தையிடமே வேதங்களைக் கற்று வந்தபோது, இறைவனை அடையத் தவம் செய்தால் மட்டும் போதுமா என்று கேட்டார். தவம் செய்தால் சொர்க்கம் மட்டுமே கிடைக்கும். சிவ வழிபாடு செய்தால்தான் மறுபிறவியில்லாத உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்றார். அதனால் சிவபெருமானை வழிபட்டு உயர்ந்த நிலையை அடைவதற்கு முயற்சி செய் என்று மகனிடம் கூறினார். அதன் பிறகு மழமுனிவர் என்று அழைத்தனர். பல்வேறு ஸ்தலங்களுக்கும் சென்று சிவபெருமானை மழன் வழிபட்டு வந்தபோது ஒரு சமயம் தில்லைவனம் எனும் பகுதிக்கு வந்தார். அதற்காக அதிகாலை நேரத்திலேயே அந்த மரங்களில் ஏறி பூக்களை பறித்துக் கொண்டு வந்தார். சூரிய வெளிச்சமில்லாமல் இருள் நிறைந்த அதிகாலை நேரத்தில் பூக்களை பறித்ததால் அதில் அழுகிய பூக்கள் இருந்ததுடன் அவரது உடலிலும் காயம் ஏற்பட்டு இரத்தக்கரைகள் பூக்களில் ஒட்டிக்கொண்டன. இதனால் வருத்தமடைந்த மழன் மரம் ஏறுவதற்கு வசதியாக புலியின் கால்களும் இருட்டிலும் நல்ல பார்வை வேண்டுமென்று சிவபெருமானிடம் கேட்டு பெற்றார். அதன் பிறகு முனிவரின் கால்களும் கைகளும் புலியின் கால்களைப் போன்று மாறின. அவருக்கு இருட்டிலும் தெளிவாகக் காணும் பார்வையும் கிடைத்தது. வியாக்ரம் என்பது சமஸ்கிருதத்தில் புலியைக் குறிப்பதால் அவர் Viyakrapadar என்று அழைக்கப்பட்டார். தமிழில் புலிக்கால் முனிவர் என்றும் அழைக்கப்படுகிறார். வியாக்கிரபாத முனிவர் ஒரு சமயம் திருப்பிடவூர் என்ற தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனை அபிஷேகம் செய்து வழிபட நீரின்றி தவித்தார். அப்போது திருவானைக்காவலில் உள்ள ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு தேவலோக வெள்ளையானை தீர்த்தத்துடன் செல்வதைக் கண்ட Viyakrapadar வெள்ளை யானையிடம் சிவனுக்கு பூஜை செய்ய கொஞ்சம் தீர்த்தம் கொடு என்று கேட்டார். அதற்கு வெள்ளை யானை மறுப்பு தெரிவித்ததால் கடும் கோபமடைந்த புலிக்கால் முனிவர் தனது புலிக்கால் நகங்களால் தரையைத் தோண்டினார். உடனே சிவபெருமானின் தலையில் இருந்த கங்கை கீழே இறங்கி வந்தது. ஊற்று உற்பத்தியாகி தண்ணீர் பெருகியது. அந்த நீரைக் கொண்டு சிவபூஜை செய்தார். அந்த நீர் ஊற்று திருக்குளமாக மாறி அதுவே புலிப்பாய்ச்சி தீர்த்தம் என்று தற்போது அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் வியாக்கிரபாதரின் சிறப்பைக் கண்ட வசிஷ்டர் தன்னுடைய தங்கை ஆத்ரேயினை வியாக்கிரபாதருக்கு மணம் செய்து கொடுத்தார்.
வியாக்கிரபாத முனிவர் சிவபெருமானை வழிபட்ட திருத்தலங்கள் ஐம்புலியூர் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றில் முதலில் வருவது சிதம்பரம் என்னும் பெரும் பற்றப்புலியூர், இரண்டாவது பெரும்புலியூர் என்னும் திருப்பெரும்புலியூர், மூன்றாவது தலம் திருப்பாதிரிப்புலியூர் என்னும் கடலூர், நான்காவதாக சிதம்பரம் அருகே ஓமாம்புலியூர், ஐந்தாவது தலம் எருக்கத்தம்புலியூர் எனும் ராஜேந்திரப்பட்டினம். திருப்பட்டூர் வருபவர்கள் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்து Viyakrapadar தீர்த்த குளத்தில் கால் அலம்பிவிட்டு சிவனாரை தரிசிக்க வேண்டும். முடிந்தால் காசி விஸ்வநாதருக்கு வஸ்திரமும் ஸ்ரீ விசாலாட்சி அம்பாளுக்கு புடவையும் சார்த்தி மனதார வேண்டிக் கொண்டால் அதுவரை தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்கள், நம் பரம்பரையில் உள்ள பித்ருக்கள் சாபம் முதலானவை நீங்கிவிடும் என்பது ஐதீகம். அடுத்து வியாக்கிரபாதரின் அதிஷ்டானத்துக்கு, அதாவது திருச்சமாதிக்கு வந்து ஒரு 5 நிமிடம் அமர்ந்து கண்மூடி பிரார்த்தனை செய்யுங்கள். பிறகென்ன, உங்கள் மூதாதையர்கள் அனைவரின் ஆசீர்வாதம் முழுவதும் கிடைக்கப் பெறுவீர்கள். நன்றி.